ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம வந்து குர்த்தி செக்ஷன் வந்தாச்சு. எல்லோரும் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காகவே நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸு. 500லேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1500 வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நான் அப்படியே ரேண்டமாக உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். இதில் ப்ளஸ் சைஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கிடைக்கும். 6XL 7XL வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வாரியாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஷாப் வந்து எல்லாத்துலேயுமே வந்து பெஸ்ட்டு தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா குர்த்திஸ்னாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே 2 பீஸ் செட், 3 பீஸ் செட்டு, கிராண்டான கலெக்ஷன்ஸ், இல்லை வெஸ்டர்ன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸ்லையும் பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸாகவும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாங் அம்பர்லா டாப் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 சம்திங்கில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸு. ஃபேப்ரிக் வைஸ் செம்மையாக இருக்குங்க. இதில் வந்து நீங்கள் டிஷ்யூவில் நல்லா கிராண்டாக பார்ட்டி வேர், ஃபங்க்ஷன் வேர் அந்த மாதிரி பார்க்குறீங்கனாலும் பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்கள், 787 உங்களுக்கு பேட்ச் ஒர்க் மாதிரி வந்துடும். செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். இப்போ வந்து நம்ம பார்க்குறது வந்து L and double X, sorry L and XL size தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். 1288 ரூபா ரேஞ்ச். சரிங்களா? எங்களுக்கு கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிது. நாங்கள் ஆக்சுவலாக வந்து பர்ச்சேஸ் போனோம். பர்ச்சேஸ் போகும்போது தான் வந்து இந்த கலெக்ஷன்ஸ்லாம் சரி அப்படியே எடுத்து உங்களுக்கும் காமிச்சிடலாம் அப்படிங்கிறக்காக. ஏன்னா நிறைய பேர் குர்த்திஸ் போடவே மாட்டேங்கிறீங்க, டாப் போடுங்க, எங்களுக்கு கிராண்டான டாப் போடுங்க அப்படிலாம் சொன்னீங்க. அவங்களுக்காகவே நான் இன்றைக்கி எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸ்க்ரீனில் வந்து நான் வந்து ஷாப்போட நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் வீடியோ கால் இருக்குது, வீடியோ கால் நீங்கள் பண்ணிக்கலாம். 649 தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கலருமே பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே உங்களுக்கு வந்து ஹைலைட்டான கலர். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ நம்ம ஷாப்பில் வந்துருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப நல்லாயிருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது, வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நீங்கள் ஆர்டரும் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே எப்படி வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. கோயம்புத்தூராக இருக்கீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நேரில் வந்துருங்க. ட்ரையல் ரூம் இருக்கிறனால நீங்கள் அங்கேயே போட்டு பார்த்து உங்கள் ஃபிட்டிங் எல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எப்படி கரெக்ஷன் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் கரெக்ஷன் செக் பண்ணி கீழே வந்து டெய்லர் இருக்காங்க, டெய்லர்கிட்ட நீங்கள் ஆர்டர் கூட பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஏன்னா நம்ம சுடிதார்னாலே உங்களுக்கு தெரியும், ரெடிமேடில் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான சைஸஸ் வந்து இருக்கும். நான் வந்து எப்பயுமே என்ன பண்ணுவேன் தெரியுமாங்க, ஷாப்புக்கு வந்துடுவேன். வந்து ட்ரையல் ரூமில் போட்டு பார்த்து கீழே டெய்லர்கிட்ட போய் ஸ்டிச் பண்ணிக்குவேன். எனக்கு என்ன சொல்கிறது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து நான் வந்து ஹைட்டு கம்மியாக இருக்கிறனால லென்த்து வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுவேன். இல்லாட்டி வந்து கை லூஸாக இருந்துச்சுன்னா எனக்கு கை கிட்ட டைட் பண்ணுவேன். அந்த மாதிரி வரும். மேக்ஸிமம் வந்து எனக்கெல்லாம் வந்து இங்கே ஃபிட்டிங்காகவே இருக்குன்னு வைங்களேன். கலெக்ஷன்ஸ் வந்து என்னோடய சைஸ் வந்து எல் சைஸு. டாப்பில் எடுத்தேன்னா எல் எடுப்பேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா செட்லலாம் எடுத்தேன் அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்எல் இல்லாட்டி XXL. அந்த ஃபேப்ரிக் தகுந்த மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஃபேப்ரிக்கில் வந்து அந்த கலெக்ஷன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஒவ்வொரு ஃபேப்ரிக்கில் வந்து அடுத்த சைஸ் எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். நான் வந்து என்னோடய பர்ச்சேஸ் நான் பண்ணிகிட்ருக்கிறனால நான் அப்படியே உங்ககிட்ட வந்து என்னோடய ஒப்பீனியனை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். தாராளமாக நீங்கள் நம்ம ஷாப்லேருந்து ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணலாம். டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஆஃபர் அப்டேட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வழியாக நம்ம SPB silks வந்து கொடுத்துட்டே இருக்கோம். எல்லாருக்கும் அவ்வளோ பிடிச்சிருக்கு. இந்த ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, 1100 ரேஞ்சில் வந்துருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸோடையும் கொடுத்துருக்காங்க. நேவி ப்ளூ, இதில் வந்து பீகாக் க்ரீனு, ராமர் க்ரீனு, இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்பிள், இதில் பிங்க் இருக்குது, ஃப்ளாரசன் க்ரீன் சொல்லுவாங்களே அந்த க்ரீன் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும் தான் நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸோட மறுபடியும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ நம்ம வந்து இதோட முடிச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, எல்லா சைஸஸும் கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா, எல்லா சைஸஸும் உங்களுக்கு இங்கேயே வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம SPB silks வந்து வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நீங்கள் கேட்ட கலெக்ஷன்ஸை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். கிட்ஸ் தான் கேட்டீங்க, நான் கிட்ஸ் செக்ஷன் மட்டும் தாங்க போகலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்காக நெக்ஸ்ட் வீடியோவில் கிட்ஸ் கலெக்ஷன்ஸை உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன்.